வணக்கம் Viral Corner viewers எல்லாரும். நீங்க பார்த்தோம் அப்படின்னம்னா நம்ம ஊர்ல இருக்கோம், இந்தியாவில் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறப்போ எல்லாரும் ஜாலியாக வெளியில போகிறோம், இங்கே எங்கேயோ சுற்றுறோம், என்னமோ பண்ணுறோம், எல்லா நாளும் நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இதே நேரத்தில் நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரஷ்யா அண்ட் உக்ரைன் அங்கே பார்த்தோம்னா நிலவரம் வந்து உங்களுக்கே தெரியும். இப்போ சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு வருஷமாக ஒரு போர் ஒன்று நடந்துட்டு இருக்குங்க. நடந்துட்டு இருக்க சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூணு நாள் முன்னாடி ரஷ்யாவுடைய bio weapons and missiles and nuclear weapons இது எல்லாத்தோடையுமே கண்ட்ரோல் ஹெட் ஒரு சீஃப் ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவரோட பேர் இகார். அவரை வந்து அவரோட மாளிகையிலேயே அவர் தன்னோட பைக்கை எடுக்க வர்றப்போ பைக்கை பிளாஸ்ட் பண்ணி அவரை கொன்றிருக்காங்க. இவர் வந்து ரஷ்யாலேயே வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஆள். இவரை வந்து உக்ரைன் பிளான் பண்ணி ஒரு பாம் பிளாஸ்ட் பண்ணி அவரை வந்து கொன்னுட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவர் கொன்ன அடுத்த உடனே நம்ம புட்டின் அவர் என்ன ரியாக்ஷன் கொடுத்துருக்காரு அப்படின்னா, இதுக்காக உக்ரைன் நாடே வருத்தப்படுற அளவுக்கு நான் பண்ணாம விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு அடுத்து அவர் இப்ப என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கீவ், அதாவது உக்ரைனோட கேபிட்டல், கேபிட்டலுக்குள்ளேயே த ஒரு மிசைல்லாம் அனுப்பிச்சிட்டாரு அவர். மிசைல்லாம் அனுப்பிச்சு, ஆனா பெரிய அளவுக்கு உயிர் பலியில ஒருத்தர் இறந்துருக்காங்க. பட் ஆனா அந்த மிசைல்னால அங்க இருக்கக்கூடிய பில்டிங்ஸ், அந்த ஏரியா எல்லாமே வந்து செம்ம டேமேஜ், ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய ஜேர்னலிஸ்ட் அவங்கெல்லாம் அவங்களோட கணிப்புலாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப உக்ரைன் வந்து சமீப காலமா வந்து அவங்க பட்டிருக்க அந்த துன்பம், அங்க ஆயிருக்க டேமேஜ், அது எல்லாமே அவங்க திரும்ப பழைய நிலைமைக்கு ரீபில்ட் ஆயிட்டு திரும்ப ஒரு போருக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷம் ஆகும் அப்படின்ட்டு கணிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ரஷ்யா வந்து உக்ரைனை வந்து பயங்கரமா கோரமா தாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட போர் ஆரம்பிச்சதுல இருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இறந்திருக்காங்க. இப்படிலாம் நடந்துட்டு இருக்க இந்த சமயத்துல பார்த்தோம் அப்படின்னோம்னா, ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து எலெக்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார் அவரு, இந்த மாதிரி நான் வந்து பிரசிடென்ட் ஆயிட்டேன் அப்படின்னா இந்த உக்ரைன் ரஷ்யா போருக்கு நான் வந்து கண்டிப்பா ஒரு தீர்வு, ஒரு சொல்யூஷன் கொடுத்துருவேன், இந்த போரை நான் நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ட்ரம்ப்பும் ஜெயிச்சுட்டாரு. இப்ப ட்ரம்ப் வந்து அவர் வந்தோடனே இப்ப என்ன நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து நிதி உதவி, உக்ரைனுக்கு கொடுக்குற நிதி உதவியை வந்து ஒண்ணு ட்ரம்ப் வந்து குறைப்பாரு, அப்படி இல்லைன்னா மொத்தமா ஸ்டாப் பண்ணிடுவாரு. அவர் அதை ஸ்டாப் பண்ணிட்டாலே இங்க வந்து உக்ரைனால வந்து போர்ல வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆக முடியாது, அவங்க அப்படியே ஸ்டாப் ஆயிரும், அந்த இடத்துல பாதி போர் நின்றோம். அண்ட் வந்து ரஷ்யா கிட்டையுமே பேச போறேன் அப்படின்ட்டு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து புட்டினும் பாத்தீங்க அப்படின்னா அவரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. புட்டினும் இப்ப ரீசெண்டா அவர் கொடுத்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த போரை நிப்பாட்டுறதுல எனக்கு சந்தோஷம்தான், என்னோட ஒரு சில கோரிக்கைகள் இருக்கு, அதுக்கெல்லாம் உக்ரைன் கட்டுப்பட்டு வந்தாங்கன்னா நானும் ட்ரம்ப்கிட்ட பேசுறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன் போரை நிப்பாட்டுறதுக்கு. பட் ஆனால் அந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிகிற வரைக்கும் அந்த இடைப்பட்ட காலத்துல நான் போரை நி நிப்பாட்டி வைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி நான் எதுவும் சொல்லலை. அங்க நடக்கிறது நடந்துட்டே தான் இருக்கும். பட் ஆனால் நான் ட்ரம்ப்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு புட்டின். ஆனா மக்கள்லாம் வந்து என்ன யோசிக்கிறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரம்ப் வந்து பேச போகையில ட்ரம்ப் வந்து என்ன மாதிரி ஒரு சொல்யூஷன் கொடுக்க போறாரு அப்படின்னா, ரஷ்யா உக்ரைனுக்குள்ள எந்தெந்த அளவுக்கு ஊடுருவி இருக்காங்க, எவ்வளவு தூரத்துக்கு ஆக்குப்பை பண்ணியிருக்காங்க, அந்த இடம் எல்லாமே ரஷ்யாவுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் ரஷ்யாவை கன்வின்ஸ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் கணிச்சிருக்காங்க எப்படியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால ரஷ்யா இந்த வின்டரை யூஸ் பண்ணி உக்ரைனுக்குள்ள எவ்வளோக்கு எவ்வளோ உள்ள போக முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ டீப்பாக உள்ள போயிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு மூணு கிலோமீட்டர் சதுர பரப்பளவை வந்து ஆக்குபை பண்ணிட்டே இருக்காங்க ரஷ்யா. பயங்கரமா அடிச்சு உள்ள இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம், ட்ரம்ப் வந்து ஏதாவது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அங்கே வந்து ரொம்ப கோரமாக நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், நல்லதே நடக்கட்டும்னு. நன்றி மக்களே.